ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் முட்டை ஒரு சிறந்த உணவாக இருந்து வருகிறது. ஒரு முட்டையோட எடையில சுமார் அறுபது சதவிகிதம் வெள்ளைக்கருவும் முப்பது சதவிகிதம் மஞ்சள் கருவும் இருக்கும். வெள்ளைக்கருவுல தொண்ணூறு சதவிகிதம் தண்ணீர் தான் இருக்கும். பத்து சதவிகிதம் புரதம் உள்ளது. இதுல கொழுப்பு சுத்தமா இருக்காது. கார்போஹைட்ரேட்டும் குறைவாயிருக்கும். மஞ்சள் கருவுல நூறு சதவிகிதம் கொழுப்பு உள்ளது. இதோட மஞ்சள் நிறம் குறிப்பிட்ட அந்த பறவை இனம் சாப்பிட்ட உணவுல இருக்கக்கூடிய கரோட்டினாய்டு, சாந்தோபில் என்னும் மஞ்சள் நிறமிகளின் அளவை பொறுத்து உருவாகுது. மஞ்சள் கருவுல உள்ள நிறமிகளை லூட்டின் என்னும் நிறமிதான் அதிகம். நூறு கிராம் கோழி முட்டையில எழுபத்தி ஐந்து கிராம் தண்ணீர், கார்போஹைட்ரேட் ஒன்று புள்ளி ஒன்று ரெண்டு கிராம், கொழுப்பு பத்து புள்ளி ஆறு கிராம், புரதச்சத்து பன்னெண்டு புள்ளி ஆறு gram, vitamin A, vitamin D உள்ளிட்ட பத்து வகை வைட்டமின்கள், கால்சியம், இரும்புச்சத்து உள்ளிட்ட ஏழு வகை தாது சத்துக்கள், ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் என பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் உள்ளது. ஒரு முட்டை சாப்பிட்டா நூற்றி ஐம்பத்தி ஐந்து கலோரி ஆற்றல் கிடைக்குது. ஒரு நேரத்துல இரண்டு முட்டை சாப்பிட்டா ஒரு சராசரி மனிதருக்கு காலை உணவுக்கு தேவையான சக்தி கிடைத்துவிடும். முட்டையை வேக வைக்காம பச்சையா குடித்தா உடலுக்கு அதிக சத்து கிடைக்கும் என சொல்வாங்க. ஆனா இப்படி குடிக்கக்கூடிய பச்சை முட்டையில தான் ஆபத்தும் உள்ளது. பச்சை முட்டையோட வெள்ளைக்கருவுல அவிடின் எனப்படக்கூடிய புரதச்சத்து உள்ளது. இது முட்டையில உள்ள பயாட்டின் என்னும் வைட்டமினோட இணையும் பொழுது பயாட்டின் சத்து சிறுகுடல்ல உறிஞ்சப்படுவது தடுக்கப்படுது. அதே நேரத்துல முட்டையை வேக வைத்து விட்டால் அந்த வெப்பத்துல அவிடின் அழிந்துவிடும். இதன் பலனா முட்டையில இருக்கக்கூடிய பயாட்டின் முழுமையா உடல்ல சேரும். அவிடின் சத்தை விட பயாட்டின் தான் நம்ம உடலுக்கு முக்கியம். குறிப்பா கூந்தல் வளர்ச்சிக்கு இது தேவை. ஆகவே வேக வைத்த முட்டையை சாப்பிடுவது நல்லது. முட்டையில சால்மோனெல்லா போன்ற பாக்டீரியா கிருமிகள் இருக்க வாய்ப்புள்ளது. முட்டையை அவிக்கும் பொழுது அது இறந்துவிடும் என்பதால நோய் தொற்று ஏற்படுவது தடுக்கப்படும். அதனால முடிந்த வரைக்கும் முட்டையை அவித்து சாப்பிடுங்க. அதிலும் நாட்டுக்கோழி முட்டைகளை வாங்கி சாப்பிடுவது இன்னும் சிறந்தது என உணவியல் வல்லுநர்கள் சொல்றாங்க.